தவெக தலைவர் விஜயை கடுமையான வார்த்தைகளால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலையிடம் டாஸ்மாக் மோசடி விவகாரத்தில் பாஜகவும் திமுகவும் நாடகமாடுவதாக விமர்சித்து விஜய் வெளியிட்ட அறிக்கை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதில் அளித்த அண்ணாமலை, தமிழக வெற்றிக் கழகம் பள்ளி குழந்தைகள் போல் அமர்ந்து கொண்டு அரசியல் செய்வதாகவும், சினிமா படப்பிடிப்பில் இருந்து கொண்டு அரசியல் செய்வதாகவும் சாடினார். தவெகவும் எல்லையை கடக்கக்கூடாது, தவெகவை தானும் மரியாதையாக தான் பேசுவதாக குறிப்பிட்ட அவர் கடுமையான வார்த்தைகளால் தாக்கி பேசினார்.
TVK முதல்ல வர சொல்லுங்கண்ணே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க TVK. என்ன சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா? என்ன TVK சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. நானும் டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும்.
விஜய்க்கு இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலா என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, விஜய்க்கு ஐம்பது வயதில்தான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று எண்ணம் தோன்றியதா, முப்பது வயதில் எங்கே போனார் என்றும், ஐம்பது வயதில் புத்தர் எழுப்பிவிட்டு நடிகர் விஜயை அரசியலுக்கு வர சொன்னாரா என சரமாரியாக கேள்வி எழுப்பினார்.
நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு?
அவர் இன்னொன்னு சொல்றாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் பண்றீங்க அப்படின்னு.
என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பி விட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா?
திமுகவின் பி டீம் தான் விஜய் என சாடிய அவர், திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தொடங்கப்பட்ட ரகசிய திட்டம்தான் தமிழக வெற்றிக் கழகம் என விளாசினார்.
விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யாரு பண்றாங்க? BJP பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது TVK. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம், சகோதரர் விஜய் அவர்.
சினிமா படப்பிடிப்பில் இருந்து கொண்டு அறிக்கையை அனுப்பி கொண்டு இருக்கும் விஜய்க்கு மக்கள் கஷ்டத்தை பற்றி என்ன தெரியும் என்றார். சினிமாவில் சிகரெட், மது குடிக்கும் விஜய்க்கு டாஸ்மாக் பற்றி பேச யார் உரிமை கொடுத்தது என கேள்வி எழுப்பினார்.
சும்மா அந்த புசி ஆனந்த் குசி ஆனந்த்னு உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது. நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா. அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி? சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா?
மாஸ்டர் படத்தில் விஜயின் கதாபாத்திரம் என்ன? ஒரு குல்லாவை போட்டுக்கொண்டு நான் சிறுபான்மையினர் பக்கம் இருக்கேன் என்று ஒரு நாள் இஃப்தார் விருந்து வைத்தால் எல்லாம் வந்துவிடுமா எனவும் கேள்வி எழுப்பினார். சின்ன பசங்க போல் அரசியல் செய்யும் விஜய் சிறுவர்கள் போன்று பாஜகவிடம் வந்து சண்டை போடக்கூடாது என்றார்.
சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே? எனக்கு பேச தெரியும். அதனால இந்த அறிக்கை கிரிக்கை எல்லாம் இந்த புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் கரெக்டா லிமிட்ல வச்சுக்கணும். சும்மா எங்க பக்கத்துல வச்சுட்டு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சிட்டு வந்து சண்டை போடக்கூடாது.